NLP. NLP என்ன சார்? Neuro linguistic programming. Sir கஷ்டமா இருக்கா? கோயிலுக்கு போ, வேண்டி 3 சுத்து சுத்து, தேங்காய் உடச்சு பின்னால பார்க்காம வா, நடக்கும். அதான் பிரச்சனை. மைண்டை வந்துட்டு ப்ரோக்ராம் பண்ணுவோம். 40 நாள் விரத நாள் கோயிலுக்கு போ, பூஜை பண்ணு, வரோம், நடக்கும். Mind program sir. 9 வாட்டி நீ வந்து மொட்டாடி நடக்கும். இது ப்ரோக்ராமிங், நியூரோ லிங்குவிஸ்டிக் ப்ரோக்ராமிங். நீங்களே மாறுங்க, உள்ளுக்கே நீங்களே மாறுங்க சார். மொட்டை லேஸ்ல சார். ஒரு பொம்பளை மொட்டை அடிக்க போனீங்க மேடம், not easy sir. முடி வளரணும், அந்த டைம்ல எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. இதெல்லாம் வந்து உங்க ஈகோவை குறைக்கிறதுக்கு அந்த மாதிரி பண்ணுவோம், எதுவும் கொடுக்க மாட்டோம். இதுதான் Indian religion is wonderful neuro linguistic program. இது பண்ணு, இதுக்கு இது பண்ணு, இதுக்கு இது பண்ணு, இது அந்த கோயிலுக்கு முடியும். மைண்ட் வந்து ப்ரோக்ராம் பண்ணி போகும்போது நடக்கும். சனீஸ்வரன் என்ன பண்ணும் சார்? காக்காட்டே ஞாயிற்றுக்கிழமை சோத்து போடு, சனிக்கிழமை இது பண்ணு, நீ பண்றீங்க ஒரு 40 நாள் பண்ணி பண்ணும், மாறி வரும். நீங்களே மாறுறீங்களே. இல்லாட்டி சனீஸ்வரன் சுத்துங்க, ஒரு பூஜை பண்ணுங்க, எளிய விளக்கு ஏத்துங்க. சனிக்கிழமை வந்து நீங்க அதாவது விரதமா இருக்கணும். சும்மா மைண்ட் மாறுது. இதை வந்து neuro linguistic programming. Hinduism full of program, Hinduism full of program, beautiful நடக்கும், பண்ணும். ஆனா நாங்க ரொம்ப சிம்பிளா கற்றுக் கொடுக்குறோம் சார், ரொம்ப சிம்பிளா கற்றுக் கொடுக்குறோம். அப்படிங்களா? Next, auto suggestion. Please feel somebody medical specialist. நீங்க போறீங்க சார், நீங்க அவங்க வந்தாரா அவரு? மேடம் பாண்டி வந்தாரா? நாளைக்கு ஒருத்தர் இருக்கா சார்? வாங்க சொல்லுங்க, கதை சொல்லுங்க.
சார், ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி திருப்பூர்ல ஒரு கிளாஸ் நான் எடுக்க போயிருந்தேங்க சார். அப்போ வந்து ஒருத்தர் வந்திருக்காரு. அவருக்கு வந்து அவர் என்னன்னு தெரியாது. நான் என் கிளாஸ் அட்டன் பண்ண வந்திருக்கேன் மேடம் அப்படின்னாரு. திருப்பூர்ல கிளாஸ் சார். அன்னைக்கு 2 படி ஏறி மேலே வர்றாரு. வரும்போது எங்க கேட்குறீங்க, எங்கே கிளாஸ் எடுக்கிறீங்களே எங்கேன்னு கேட்டாரு. சார் மேலே வாங்கன்னு சொல்லிட்டு மேலே கூட்டிட்டு போய் உட்கார வச்சு அப்புறம் அவர் ஒரு சேர்ல உட்காந்து நான் பாட்டு கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சேன். அவருடைய பிரச்சனை என்னன்னு எனக்கு தெரியாது. அவர் எதுக்காக வந்திருக்காருன்னா, கிளாஸ் போகிறதுக்கு முதல் நாள் நைட்டு கேஎம்சிஹெச் ஹாஸ்பிட்டலில் கார்டியாலஜிஸ்ட் டாக்டர் சொல்லிக்கிறாரு, உங்களுடைய ஹார்ட் வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும்,
ஹார்ட்டை வந்து மாத்தணும்.
ஆமா மாற்றணும். இப்போ நீ ஹாஸ்பிட்டல் வந்து வெளியே போனீங்கன்னா நீ உயிரோட இருப்ப எனக்கு கேரண்டி கிடையாது. இப்போவே இந்த செகண்டே அட்மிட் ஆகி நீ ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேஎம்சிஹெச்ல சொல்லிட்டாங்க. அவருக்கு எது வேணாலும் பண்ணிக்கலாம், பட் பைபாஸ் கூட பண்ணிக்கலாம், டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும்னா பயமா இருக்குது அப்படின்னு ஒரு மனசுக்குள்ள ஒரு அதுக்கு வந்து மனசு அவர் இடம் கொடுக்கல. அப்ப யாரோ ஒருத்தர் அவங்க நெருங்கிய நண்பர் ஒருத்தர் சொல்லிக்கிறாங்க, இந்த மாதிரி பிஹெச் போங்க நீங்க, அவங்க ஏதாவது ஒரு சொல்யூஷன் கொடுப்பாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சுக்கிறாங்க. பட் அவர் அதை தெரிஞ்சுட்டு ஏதோ ஒரு கிளாஸ் என்னையே அவருக்கு தெரியாது. ஆனால் ஸ்ரீநிதி மேடம் கான்டாக்ட் பண்ணிக்கிறாங்க, நீங்கள் அந்த கிளாஸ் வந்து நீங்கள் போகணும்னு சொல்லிட்டாங்க, அவ்வளோதான். ஸோ அவர் வந்து உட்காந்துருக்காரு, அவர் எதுக்காக வந்திருக்காரு எனக்கு தெரியாது. அந்த கிளாஸ் நடக்க நடக்க இந்த மாதிரி டெஸ்ட் பண்ண பார்த்துக்கோங்க. அவர் வந்து அப்போ நான் மருந்து டெஸ்ட் பண்ணேன். அதாவது ஒரு மாத்திரையை பைக்கிலே வச்சுக்கிறாரு. அந்த மாத்திரையை எடுத்து வாயில ஹார்ட் ப்ராப்ளம் வந்து டக்குன்னு வாயில வச்சுக்கணுமா, இல்லாட்டி அவங்களுக்கு மயக்கம் வந்துருக்கலாம். அப்போ அந்த டேப்லெட் எடுத்து அவர் செக் பண்ணி கொடுத்தேன். பாருங்க, இல்லாட்டி செத்து போயிடுன்னு சொல்லிக்கிறார் டாக்டர், இதை வச்சுதான் மேடம் நான் வந்திருக்கேன். அப்போ அந்த மாத்திரையை வச்சு சார் டெஸ்ட் பண்ணாம நான் டெஸ்ட் பண்ணி காட்டோம்னா அவருக்கு பயங்கரமான ஒரு நம்பிக்கை வந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லா டெஸ்ட்டும் அவரே வச்சு பண்ணி அப்புறம் ஹார்ட் எப்படி ஹீல் கொடுக்குறது, அப்புறம் ஆரா கிளீன்ஸ் பண்ணி மணி படிக்க படிக்க வச்சு இதெல்லாம் சொல்லி கொடுத்து அப்போ அந்த கிளாஸுக்கு போகும்போது, அதாவது சார் ஒரே விஷயம் அதான் சார், அவங்க எதுக்காக வந்தாங்கன்னா இந்த க்ளீன் பண்ணி எல்லாம் செஞ்சதுக்கு பிறகு அன்னைக்கு குரூப் ஹீலிங் இருக்குல்ல, மாஸ் ஹீலிங் இருக்குல்ல, அந்த ஹீலிங்ல 3 மணிக்கு சார் பண்ணும்போது அந்த எமோஷனல் ஹீலிங்ல சார் அவர் உட்கார்ந்தாரு.
சேவை நடக்கணும், சேவை நடக்கணும், சேவை நடக்கணும்.
அப்போ சார் வந்து ரிமூவ் பண்ணதுக்கு பிறகு சார் படி கீழே ஏறி வரும்போது 2 ஸ்டெப்ஸ் சார், 2 மாடி, அது ஒரு 10 படி ஏறி உட்காந்துட்டாரு, திருப்பி 10 படி ஏறி உட்காந்துட்டாரு. அவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே வந்தவர் இந்த கிளாஸ் முடிஞ்சு, அதாவது எல்லாம் சரி பண்ணிட்டதுக்கு அப்புறம் சார் வந்து எலிவேட் பண்ணதுக்கு பிறகு நார்மல் ஆயிட்டாரு சார். அவர் முகம் நல்லா ஆயிடுச்சு, அவருக்கு இந்த blackmagic எல்லாம் ரிமூவ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஆஸ் யூஸ்வலாக படியிலேருந்து அவர் எப்போ எல்லாம் நம்மளாம் இறங்குற மாதிரி கீழே இறங்கி வந்துட்டு அப்புறம் வந்து நான் திருப்பூர் தான் மேடம், கோயம்புத்தூர் தான் போகிறேன், நீங்களே காரில் வரதான் வாங்கி கொடுத்தாங்க. சரி, அவரோட காரில் பேசிட்டு நம்ம பிஹெச்சை பற்றி சார் பற்றி இந்த கிளாஸ் பற்றி எல்லாம் விளக்கம் சொல்லிட்டே போனேன். ஆனால் நான் வந்து இன்னொரு விஷயம்னா, நீங்கள் ஹாஸ்பிட்டல் போக வேண்டாம், ஆப்ரேஷன் பண்ண, ஏன்னா அது ஒரு குடும்ப பிரச்சனை இல்லைங்களா, நம்ம ஏதோ ஒன்று சொல்லி அவருக்கும் மனசு பிடிக்கணும். சார் நீங்கள் என்ன செய்யறீங்களோ செஞ்சுக்கோங்க, ஆனால் இந்த ஹீலிங் மட்டும் நீங்கள் பண்ணிட்டே வாங்க, தினம் மணி படிக்க படிச்சு உங்களுக்கு ஹீல் பண்ணிக்கோங்க. அப்புறம் சார் சொல்லி கொடுத்தலாம், நான் வந்து எல்லாம் சொல்லி கொடுத்தேன். சார் ஒரு வாரம் கழிச்சு மேடம் என்ன இப்போ நான் நல்லா இருக்கிறேன், ஒரு வாரம் கழிச்சு நான் ஹாஸ்பிட்டல் வர சொல்லிக்கிறாங்க, ஆப்ரேஷன் டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, வீட்டில் எல்லாருமே ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க, டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னாங்க. சரிங்க சார் நீங்கள் போய் செஞ்சுக்கணும்னு சொல்லியாச்சு. ஒரு வாரம் கழிச்சு நல்லா சின்சியராக, ரொம்ப சின்சியராக பண்ணாங்க சார். படிக்கிறது ஹீல் பண்ணுறது தவிர வேறு எதுவுமே கிடையாது. போயிட்டு ஒரு வாரம் கழிச்சு டாக்டர் வந்து சார் இது வந்து நேரடியாக இதுல எந்த விதமான பொய்யும் கிடையாது சார், நடந்த விஷயத்தை தான் நான் சொல்கிறேன். அந்த கேஸ் போய் டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டாரு. அவருக்கு பயங்கரமான ஆச்சரியம், எங்கே போயிருந்தீங்க, நீங்கள் என்ன செஞ்சீங்க, ஒரே வாரத்தில் இதுக்கு முன்னால் இந்த கண்டிஷன் இப்படி இருந்தது, இப்போ உங்களுக்கு ஹார்ட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டியது பிரச்சனையே கிடையாது, நீங்கள் நல்லா இருக்கீங்க, வேற ஏதாவது பிரச்சனை தான் பின்னாடி பார்க்கலாம்னு சொல்லிட்டாங்க சார். ஒரே வாரத்தில். இது நடந்த விஷயம். இதுல இன்னொன்று சொல்றேன், நாளைக்கு நடக்கக்கூடிய அந்த ஹீலிங் கிளாஸ்ல அவர் ஃபுட் ஸ்பான்சர் பண்றாரு பாண்டியன் சார். இது எதுக்காக நான் சொல்றேன்னாக்கா, அன்னைக்கு அந்த ஹாஸ்பிட்டல் விட்டு வெளியே வந்தோம் சார். அதுக்கப்புறம் ஒரு 10 நாள் சார் கோயம்புத்தூர் வந்தாரு. அப்புறம் பார்த்து பார்த்தா எப்படி ஃபீல் பண்ணணும் சார் தனியாக அவர் சொல்லி கொடுத்தாரு.
மருந்து மாத்திரை ஹீல் பண்ணிக்கிறாரு. ஹாஸ்பிட்டல் பக்கமே போறது கிடையாது சார். ஹார்ட்டை தூக்கி அந்த பக்கம் வைக்கிறன்ற அதுக்கு பதிலாக அதே ஹார்ட்டை வச்சுட்டு எல்லா ஒர்க்கும், ஆஃபீஸ் ஒர்க்கு, வெளி ஒர்க்கு, பிஸ்னஸ் ஒர்க்கு, கான்டாக்ட்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டா இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்கிறாரு சார். இந்த 6 மாசமா அவர் மனசு ரொம்ப பிஹெச் பிடிச்சதுனால எல்லா சர்வீஸும் வந்து பண்ணி அவர் நமக்கு ஸ்பான்சர் பண்றாரு. அந்த மாதிரி ஒரு விஷயம் பிஹெச் இருந்தாங்க. இது வந்து நாளைக்கு அவர் வராரு, நேரில் நீங்க வந்தீங்கன்னா கூட அவர் 2 நிமிஷம் பேசுவார், நீங்க கேட்கலாம். அந்த மாதிரி ஒரு விஷயம் சார் இந்த பிராண இல்லை. இந்த அதாவது நம்ம வான் வச்சு நம்ம ஹீலிங் கொடுக்குறோம், எல்லாம் செய்யறோம். ஆனா சார் வந்து அந்த blackmagic நம்மகிட்ட ரிமூவ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம இதெல்லாம் பண்ணோம்னா எவ்வளவு சீக்கிரம் நமக்கு சரியாகுமோ அவ்வளவு சீக்கிரம் சரி பண்ண இந்த வான் நமக்கு சரிப்படுத்தும். அதுதான் சார் சொல்றாரு. மாதிரி ஒரு விஷயம் சார். அதனால நான் ஒரே ஒரு விஷயம் பேசிக்கிறேன் சார். சார் என்னுடைய அனுபவம் ஒன்று இருக்குது சார். அதாவது எந்த வியாதி வேணா வரட்டும் சார், நம்ம இது வரைக்கும் சார் சொல்றாரு நமக்கு எதுவும் தெரியாது. இன்னைக்கு சார் சொல்றதால நம்ம வந்து எல்லாத்தையும் கேட்கிறோம். நம்ம இது வரைக்கும் பழக்கத்தினால அவங்க சொல்லி இவங்க சொல்லி அப்படி சொல்லி கோயில் குளம் குருமார்கள் அது இது சொல்லி, ஏன்னா ஏதாவது ஒன்று போனால் நல்லதாகுமா அப்படின்றதுக்காக நம்ம எல்லாமே ட்ரை பண்ணி எல்லா இடத்துக்கும் போறோம். ஆனா ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்குதுன்னா சொல்யூஷன் கிடைக்காது. ஒரு பிரச்சனை சரியாகுது, அதுலேருந்து மீண்டும் இன்னொரு பிரச்சனை வந்துடுது. பர்மனன்ட் சொல்யூஷன் நமக்கு கிடையவே கிடையாது சார். தயவு செஞ்சு நீங்க சிந்திச்சு பாருங்க, பர்மனன்ட் சொல்யூஷன் கிடையவே கிடையாது. அப்போ இதுல என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம பிரச்சனைக்கு அத்தனைக்கு காரணம் நம்ம தான். உனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த என்ன பண்ணுதுன்னா இந்த ஹீலிங் வாண்ட இருக்கிற டிவைன் எனர்ஜி வந்து நமக்கு சரிப்படுத்துது, சரிங்களா? அப்போ இந்த டிசீஸ்ன்றது நமக்கு கிடையவே கிடையாது. டிசீஸ் ஒன்று இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மற்றவங்களுடைய நெகட்டிவ் தாட்ஸ், அதாவது எதிர்மறை சக்திகள் தான் நமக்கு வியாதிகளாக வருது. அப்போ தனியாக உனக்கு வயிற்று வலி, இந்த ஃபுட் விஷயம் தனி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ இதெல்லாம் படிச்சு நம்ம மகிழ்வரைக்க படிச்சு இந்த வாண்டை ஹீல் பண்ணாலும் 100% கியூர் ஆயிடும் சார். இது வந்து கிட்டத்தட்ட வந்து இந்த கிளாஸ் எடுத்து இன்னைக்கு இதுல இருக்கிறவங்க நிறைய பேர் கிளாஸ் அட்டன் பண்ணவங்களா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். என்ன யாருக்கு எதுவும் சொல்லித்தர கிளாஸ் பத்தி மட்டும் தான் நம்ம சொல்லி கொடுத்துக்கிறோம். அவங்கவுங்க அவங்களே ஹீல் பண்ணி அவங்களே மணி பறிக்க படிச்சு அவங்களே அவங்க பிரச்சனைக்கு வெளியே வந்தவங்க இங்க உட்கார்ந்துருக்கிற அத்தனை பேரும் நான் நினைக்கிறேன். ஆமா, கண்டிப்பா. அதனால நீங்க வந்து இதை முழுமையா ஏற்று சார் சொல்றது பெருசு இல்லைங்க சார், சொல்லி கொடுத்துருவோம். எந்த அளவு நீங்க இதை ஃபாலோ பண்ணி ஒரு ஒரு நாளும் சரி. நம்ம இன்னொரு விஷயம் நம்ம தப்பு பண்றோம் தெரியுங்களா? இப்போ வயிற்று வலி ஒருத்தர் வராரு, சரி வயிற்று வலி வந்த உடனே நான் அவங்க ஃபுட்டை மாத்துறாரு, ஹீல் பண்றாரு, வயிற்று வலி சரியாயிட்டு விட்டுறாரு. ஆனா அப்படி விட்டுட்டா மட்டும் இந்த பிரச்சனை நமக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்காது சார். என்னைக்குமே நமக்கு வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமா நம்ம மாற முயற்சி பண்ணிட்டு வரோம். எப்பவுமே நமக்கு வந்து நம்ம சும்மா மட்டும் உட்கார்ந்து இருக்கிறதில்ல. நம்ம உட்கார்ந்துட்டாலும் அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, நம்மளும் நெகட்டிவ் அமைச்சிட்டே இருக்கிறோம், மற்றவங்களும் நம்ம அமைச்சிட்டே இருக்கிறாங்க. அதனால நம்ம ஓரளவுக்கு ஸ்டடி ஆகிற வரைக்கும் நம்ம மனசுக்கு தெரியும் சார், நம்ம ஆன்மாவுக்கு தெரியும். அது வரைக்கும் இந்த மன்னிப்பறிக்கை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணி படிச்சுட்டே வந்தீங்கனாலே போதும் சார், எல்லாமே நமக்குள்ள மாற்றம் ஆயிடுது. இந்த மாற்றமானதுக்கு எவிடன்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா இங்க நாங்கள் உட்கார்ந்துருக்க அத்தனை பேருமே சார். எல்லாருமே வந்து ஏன் இது மாத்தணும், அப்படி முயற்சி பண்ணணும், இப்படி நடக்கணும், எதையுமே நாங்கள் முயற்சி எடுத்து மாத்துறது கிடையவே கிடையாது சார். யாரும் கரெக்டாக படிப்போம், அந்த அளவுக்கு படிக்கிறது கிடையாது. அந்த படிக்க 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 நமக்குள்ள இந்த ஆன்மா எப்படி இருக்கணுமோ, என்ன செய்யணுமோ, எந்த விதமான குணங்கள் நமக்கு இருக்கணுமோ அந்த குணங்கள் ஆட்டோமேட்டிக்கா அதை படிக்கிறது மூலமாக வந்துடுது சார்.
அது வரும்போது அப்புறம் நமக்கு தேவையில்லாத வெளியே போயிடும் போது சார் சொன்ன மாதிரி அந்த ஆன்மாவுக்கு தன்மைகள் என்னவோ அந்த குணங்கள் நமக்கு வந்து சொன்னார் பாருங்க சார். அதாவது இந்த பாடி விட்டு போகும்போது அந்த ஆன்மா கேட்கும், ஆஸ்ட்ரல் பாடி வந்து நீ என்னவா போறேன்னு. அந்த நேரத்துக்கு அந்த ஆன்மா என்ன சொன்னா அதை நம்ம என்ன பதிய வச்சிருக்கோமோ அதுதான் சார் பேசும். இன்னைக்கு நம்ம நாளைக்கு உயிர் போகும்போது நம்ம இதெல்லாம் சொல்லலாம்னு நினைச்சா அது வரவே வராது சார். நம்ம செய்யற செயல் அத்தனையும் அந்த ஆன்மாவை தான் பதியுது. அதை தான் இப்போ சார் அப்படியே விளக்கமா கொடுத்தாரு சார். சின்ன குட்டி ஒரு குட்டி டீ சார். சரி, சீக்கிரமா ஒரு 10 நிமிஷத்துல வந்துடலாம் நம்ம, சரிங்களா?
சார் ரொம்ப பேருக்கு நாங்க என்ன செய்யணும் புரிய மாட்டேங்குது. திருப்பி திருப்பி அதே கேள்வி கேட்டுருக்கீங்க. அதே கேள்வி. என் பிசினஸ் டவுனா இருக்கு, அதை பத்தி பேசாதீங்க இனிமே. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு பிசினஸ் டவுனா இருக்கு, டவுனா அதான் டவுனா தான் போயிட்டு இருக்கோம். நீங்களே உங்க பிசினஸ வந்து பாத்துறீங்க, இப்படி டவுனா இருக்கு, டவுனா இருக்கு, டவுனா இருக்கு. என்ன பண்ண போகுது? சொல்யூஷன் தரணும். என் பிசினஸ் எனக்கு வந்து ஒரு தீர்வு தேவைப்படுது. என்ன அந்த தீர்வு? நான் தப்பு பண்றேனா, ரொம்ப டைம் வேஸ்ட் பண்றேனா, அந்த மாதிரி திங்க் பண்ணி சொல்யூஷன் பாருங்க. இதே பண்ணுங்க, ஒண்ணும் முடியாம தான் போவோம். நீங்க தான் மாறணும், உங்க எண்ணங்கள் மாறணும். இதான் emotional freedom healing workshop. இந்த எண்ணத்தை எப்படி மாத்துறது சார்? ரொம்ப ஈஸி இல்லை சார். என்னமா ரொம்ப கஷ்டம். அதான் கொஞ்சம் கொஞ்சமா நான் பார்த்து பார்த்தா நீங்களே செக் பண்ணி பார்க்கணும்.